நம்ம தலைவர் படம் எப்பவுமே பாட்சானா பாட்சா தான், நம்ம கத்து என்ன நல்லா இருக்கும் படமே. அந்த எவன் யாரும் இது போல் நடிக்க முடியாது. இந்த இதில் அஜித்து விஜய் எவனும் நடிக்க முடியாது.
நானும் சொல்கிறேன்.
படம் ரொம்ப அருமையாக இருக்கு, வந்திருக்குங்க. பாஷா வந்து அந்த டைம்லலாம் இல்லை, நாங்கள் இருக்கும்போது. இந்த ஜென்ரேஷனில் படம் பார்க்க சூப்பராக இருக்குது. இது அந்த காலத்தில் ரொம்ப ஆக்ஷன் ஃபிலிமே இந்த இதாக இருந்திருக்கும்.
இந்த படம் அடிக்க முடியாது.
ரொம்ப பக்காவாக இருக்குங்க.
எப்படி
நான் ஆக்சுவலாக 1995 ட்ராவல் அந்த காலத்துக்கு ட்ராவல் பண்ண மாதிரி இருக்குது. அந்த பீரியடுக்கு வேறு லெவலுங்க. யார் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப் தான் வாழ்க்கையில் மேலே வர முடியும். படிப்படியாக மேலே வந்துட்டாங்க.
பார்க்கலாம்
நல்லா இருக்குண்ணா. டிஜிட்டல் முறையில் நல்லா இருக்குது படம் பார்க்கறதுக்கு. ஃபஸ்ட் டைம் அப்போ பார்க்குற மாதிரி தான் இப்பயும் இருக்குது. நல்லா இருக்குது படம் பார்க்கறதுக்கு.
என்னென்ன மாற்றம் பண்ணியிருக்காங்க? ஏதாவது
அதான் டிஜிட்டல் முறையில் தான், டெக்னாலஜி தான், சவுண்ட் எஃபெக்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு, நல்லா இருக்குது.
50 வருஷம் கடந்து
30 வருஷம் கழிச்சு பார்க்கறதுக்கு இப்போ அதே மாதிரி தான் ரஜினி பார்த்த மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது படம் பார்க்கறதுக்கு.
தலைவர் இப்போ 50 வருஷத்தை தாண்டி இருக்கிறாரு, எப்படி பார்க்குறீங்க?
ஆ, நல்லா இருக்குது. கடவுள் ஆயுள் நல்லபடியாக கொடுத்தா தலைவர் இருக்கும்.
நம்ம தலைவர் படம் எப்பவுமே பாட்சானா பாட்சா தான், நம்ம கத்து என்ன நல்லா இருக்கும் படமே. அந்த எவன் யாரும் இது போல் நடிக்க முடியாது. இந்த இதில் அஜித்து விஜய் எவனும் நடிக்க முடியாது.
நானும் சொல்கிறேன். அவர்
என்ன ஆனால் ரஜினி நடிக்கிற சீன் யார் யாருன்னு நடிக்க முடியாது. இந்த சீனில் கெத்தான ஆச்சரியப்பாரு. அதான் பாட்சா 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 தான்.
சார், நானும் ரஜினி ரசிகர் சார்.
30 வருஷம் கழிச்சு தேட்டருக்கு வருது, எப்படி பார்க்குறீங்க?
நான் 1990 வந்த படம் அது.
ஆ ஒன்று சார்,
1990 1990 வந்த படம் அது. இன்னமும் நான் அந்த படம் வந்தால் ரிலீஸ் ஆனால் தேட்டர் வந்து ஓடும், என்ன பார்ப்போம். எது எம்ஜிஆர் படம்லேருந்து பாட்சா படம்லேருந்து அதில் பார்ப்போம் நாங்கள்.
நான் சின்ன வயசுலேருந்து ரஜினி படம் தான் எனக்கு பிடிக்கும்.
என்ன ரஜினி எங்கள் உயிரே ரஜினி தான் எங்களுக்கு.
ரஜினி தான்.
ஓகே, 50 வருஷம் ஆச்சு. அவர்
50 வருஷம்னா நான் அது பாட்சா வந்து 95இல் வந்தது படம்.
இல்லை, அவர் தமிழ் சினிமாவுக்கு வந்து 50 வருஷம் ஆச்சு. அது எப்படி?
50 வருஷம் ஆச்சு.
படம் எப்போ வந்தது? 95இல் வந்தது. ரஜினி பாட்சா 90இல் வந்தது. அப்புறம் நல்லதான் ஒன்று இது. இப்போ இந்த படம் இன்னுமே சூப்பராக இருக்கும். அந்த நடிப்பு யாரும் நடிக்க முடியாது.
அவரும் நடிக்க முடியாது சார்.
இன்றைக்கி அவனும் நடிக்க முடியாது. இந்த இடத்துல சூப்பர் ஸ்டார் சூப்பர் தானா இந்த நடி எவனும் நடிக்க முடியாது.
சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான்.
அந்த ஸ்டைலு அந்த பாட்டு எவனும் நடிக்க முடியாது.
இந்த ஸ்டைலு பாட்டு கீட்டு ஏன் யாரும் நடிக்க முடியாது.
அதே போல் எம்ஜிஆர் விஜய் அண்ணன் வந்து
ஆனால் சூப்பர் ஸ்டார் படத்துக்கு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க.
நிறைய பேர்
ஆசைப்படுறேன். இன்னும் நடிச்சுன்னு தான் இருக்கிறாரு அவர்.
இப்போ வந்து அது இது கூலி கூலி ஆ கூலி கூலியில் கூலி வருதா
நான் திருப்பி மன்னன் உழைப்பாளி அந்த மாதிரி படம் கொடுத்தா இன்னும் சூப்பராக இருக்கும்.
கூலி வருது சார்.
செம்ம டான்ஸ். அந்த ஆள் அந்த வயசில் ஆடணுமா சூப்பராக இருக்காரு.
அவர் மாரி அதில் சார், நான் சின்ன வயசில் ரஜினி ரசிகன் தான். அவர் மாதிரி நடிப்பெல்லாம் கிடையாது. எல்லா படமும் அவர் தான் பார்ப்பேன். கமல் படம் கூட அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்க மாட்டேன்.
பார்க்க மாட்டோம் நாங்கள். ரஜினி படம் தான் அதுதான்.
ரஜினி தான் எனக்கு முக்கியம்.
கூலி 1000 கோடி அடிக்குமா?
ஆ அடிச்சிடும்.
கூலி 1000 கோடி அடிக்கும்.
அதெல்லாம் அடிச்சு தீண்டு போயிடுச்சு. அதான் அதெல்லாம் போயிடுச்சு. அதான்
அவர் தான் ரொம்ப மெயினு.
எல்லாம் அடிச்சு போச்சே. யார் இந்த
நிறைய பேருக்கு வயசாயிருச்சு, வீட்டில் உட்காரலாம்னு சொல்கிறாங்க.
அப்படி இல்லை. அந்த இன்னியும் அந்த ஆள் அந்த இரா அந்த அவர் வந்து இன்றைக்கும் அந்த வயசுலேயே நல்லா நடிக்கிறார் பார்த்தியா?
அப்படி இல்லை, அவர் இன்னும் அதான் கெத்து.
கெத்து கெத்து அந்த ஆள் உடம்புக்கு கெத்து தான். பாட்சா படம் பார்த்தியா? இன்னும் சூப்பரான படம். அந்த இன்ட்ரெஸ்ட் சீன், பாயிட்டு சீன் என்ன அந்த படத்தை வந்து அதான் படத்தை கிலோமீட்டர்
அவரை பெரிய யாருமே இது கிடையாது சார். ரஜினி சார் ரொம்ப எனக்கு சின்ன வயசுல ரொம்ப பிடிக்கும்.
எங்களுக்கு பிடிக்கும், ரொம்ப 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 பிடிக்கும். ரொம்ப
கமல் படம்லாம் அவ்வளோ பார்க்க மாட்டேன். ரஜினி சார் தான் எனக்கு.
ரஜினி சார் தான் அவங்களுக்கு.
நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துன்னுக்கிறேன் அவரை.
அது போல் எம்ஜிஆர் படம், எம்ஜிஆர் படம் நல்லா போகும்.
இல்லை இல்லை, அதில் நான் சின்ன வயசில் அவர் தான் நான் பார்த்துன்னுக்கிறேன்.
சார்.
அவர் தான் எனக்கு முக்கியமாக பிடிக்கும்.
சத்யா மூசி சபாசி தான் அவங்க தான். சத்யா மூசி யார் இரா இந்த சத்யா மூசி படம் தான் அது அவங்க.